அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி எலெக்ஷன் தமிழ்நாடு முழுக்க கண்டிப்பாக மறக்காமல் ஓட்டு போடுங்க. கண்டிப்பாக உங்களோட வாக்கை வீணாக்காதான் ஓட்டு போட்டது நல்லது. இன்றைக்கி இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா பத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தமிழில் பார்த்திங்கன்னா குரோதி வருடம் சித்திரை மாதம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா இரவு எட்டு ஐந்து வரைக்கும் ஏகாதசி திதி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து துவாதசி திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா காலையில் பத்து ஐம்பத்தைந்து வரைக்கும் மக நட்சத்திரம் இருக்குது. அதன் பிறகு வந்து பூர்வ நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்திங்கன்னா மரண யோகம் காலையில் பத்து ஐம்பத்தாறு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சித்த யோகம் இருக்குது. இன்றைக்கி ஏகாதசி விரதம், பெருமாள் வழிபாடு செய்கிறது நல்லது. அதே மாதிரி லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடும் இன்றைக்கி நல்ல பலனை தரும். ஆனாலும் இன்றைக்கி கரிநாளாக இருக்கிறதுனால புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. ராகு காலம் பார்த்திங்கன்னா பகல் பத்து முப்பதுலேருந்து பன்னெண்டு மணி வரை இருக்குது. யமகண்டம் மதியம் மூணு மணி முதல் நாலு முப்பது வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை காலை இருக்குது. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை இருக்குது. மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது வரை இருக்குது. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் ஐந்து ஐம்பத் ஐம்பத்தைந்துக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு இருபத்தி ரெண்டுக்கும் இருக்குது. இப்போ நேற்று மக நட்சத்திரத்தில் என்னெல்லாம் பண்ணலாம்னு சொன்னது, இப்போது இன்றைக்கி பூர நட்சத்திரம் இருக்கிறதுனால அதில் என்ன செய்யக்கூடிய காரியங்கள்னால், நவகிரக கோள்களில் அந்த நிலையில் பாதிப்பு இருந்தால் அதை சரி செய்கிறதுக்கு பரிகாரங்கள் செய்யறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. அழகாக எழுத படிக்க கற்றுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. மாடு வாங்கிறதுக்கும் நோயாளிகளை குளிக்க வைக்கிறதுக்கு ஏற்ற நாளாகவும் இன்றைக்கி இருக்கும். ஏகாதசியில் திதியில் என்னெல்லாம் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா திருமணம் செய்கிறது, உழவு பண்ணலாம், விரதம் இருக்கிறதுக்கு உகந்த நாள், நகை இடம் அந்த மாதிரி வாங்கிறதுக்கோ செய்கிறதுக்கோ உண்டான நாளாக இருக்குது. சிற்பம் ஆகியவை தொடர்பான, அதாவது சிலைகள் செய்கிறதுக்கு உண்டான செயல்களை செய்யலாம். அது சின்னதாகவும் இருக்கட்டும், கல் சிலையாகவும் இருக்கட்டும், மண் சிலையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஓகே. சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா பூராட நட்சத்திரம் மகர ராசிக்கு இருக்குது. இன்றைக்கி கிரகநிலை ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு புகழ்ச்சி, ரிஷப ராசிக்கு சுகம், மிதுன ராசிக்கு நடுக்கம், கடக ராசிக்கு நன்மை, சிம்ம ராசிக்கு ஆதரவு, கன்னி ராசிக்கு செலவு, துலாம் ராசிக்கு கோபம், விருச்சிக ராசிக்கு பெருமை, தனுசு ராசிக்கு ஜெயம், மகர ராசிக்கு பந்தயம், கும்ப ராசிக்கு நர் நிறைவு, மீன ராசிக்கு நற்செய்தி.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு இன்றைக்கி வந்து குடும்பத்தில் கொஞ்சம் ஒற்றுமை குறைஞ்ச நாளாக தான் இருக்குது. பூர்வீக சொத்துக்களால் வீண் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வேற இன்றைக்கி வெற்றி பெறத்துக்கு அதிகமான முயற்சி தேவைப்படுது. இன்றைக்கி உங்களோட செயல்களை நம்பிக்கையோடு செய்கிறது அவசியமாக இருக்கும். பதட்டத்தை கட்டுப்படுத்துறது அவசியமாக இருக்கும். ஆன்மீக ஈடுபாடு உங்களை இன்றைக்கி சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கு உதவக்கூடிய நாளாக இருக்குது. வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் கொஞ்சம் வசூலாகிறதுக்கும், வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்க ஆதரவாக இருப்பாங்க. வருமானம் கொஞ்சம் பெருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆன்மீக செயல்களில் இன்றைக்கி ஆர்வம் அதிகரிக்கிற நாளாக நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை கொஞ்சம் ஈஸியாக செஞ்சு முடிக்க முடியாது. கீழே வேலை செய்கிறவங்களோட பிரச்சனை ஏற்படும். அதனால் அவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாமல் உங்களுக்கு பணி சுமை அதிகமாக இருக்கும். அது ப்ரெஷர் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உணர்ச்சிகளை, அதாவது கோபம், வெறுப்பு அந்த மாதிரி உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துறது கற்றுக்கிறது நல்லது. உங்களோட துணைக்கிட்ட கருத்து வேறுபாடு ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கும் முடி அவங்கள எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக வச்சுக்கிறீங்களோ துணையை, இல்லைன்னா எந்த அளவுக்கு அவங்கள புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிறீங்களோ நாள் வந்து அந்த அளவுக்கு இனிமையாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, இருந்தாலும் அதிகமான செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. பண இழப்புக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் பணத்தை கவனமாக கையாளுறது நல்லது. இல்லைனா வீண் விரயங்கள், இழப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக பிரச்சனைகள் இருக்க தான் செய்து. முதுகு வலி இல்லைனா சாப் செரிமான பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவசியமாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நண்பர்கள் வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதமாகும். வேலை செய்கிற இடத்துல வேலை பளு அதிகமாக இருக்கும். இன்றைக்கி எந்த அளவுக்கு சிக்கனமாக செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு கடன் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த செயலை செஞ்சாலும் நிதானமாகவும் எச்சரிக்கையோடும் செய்கிறது நல்லதாக இருக்கும். இன்றைக்கி வந்து முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக உங்களோட காரியங்களை செஞ்சிங்கன்னா வெற்றியை ஈஸியாக அடைய முடியும். எந்த ஒரு செயலை நீங்கள் செய்யும் போதோ உறுதியோட நம்பிக்கையோடு செஞ்சிங்கன்னா அது வெற்றியை தேடித்தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் வந்து பதட்டமாக இருக்கிற மாதிரி உணர்கிற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட உறுதியும் தைரியமும் அதிகமாக இருந்ததுன்னா நம்பிக்கையோடு உங்கள் வேலையை செய்யுங்க. வெற்றி அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் கொஞ்சம் அமைதி இல்லாத சூழ்நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. துணைக்கூட அதே மாதிரி புரிதல் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறது தான் காரணமாக இருக்குது. அதே அவங்கள துணையை நீங்கள் அவங்களோட கருத்துக்கு ம மதிப்பு கொடுத்து அவங்க சொல்ல வர்றதை கேட்டுட்டு ரெண்டு பேருக்குள்ளேயும் புரிதலை ஏற்படுத்திக்கிட்டிங்கன்னா நாள் நல்லபடியாக போகும், எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து செழிப்பான நாள் கிடையாது. அதிகமான பணம் உங்கள் கையில் இருக்காது. அதிர்ஷ்டத்துக்கு விடிய கடின உழைப்பு நீங்கள் நம்பினாதான் நல்ல பழக்கமாக இருக்க நல்ல பலன் தரும். பணப்பழக்கம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறனால கடன் வாங்குற மாதிரி இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு கவனமாக இன்றைக்கி செலவு கட்டுப்படுத்துறது அவசியம். கடன் வாங்கினா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சுமாராக தான் இருக்குது. தோல் எரிச்சல் ஏற்படுற மாதிரி வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. எண்ணெய் பதார்த்தங்களை சாப்பிட்றத தவிர்க்கிறது நல்லது. உணவில் கவனமாக இருக்கிறது இன்றைக்கி அவசியம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. உறவினர்களால் மகிழ்ச்சி தரும் செய்திகள் வந்து சேரும். அதே மாதிரி குடும்பத்துக்காக பணம் அதிகமாக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது சுப செலவுங்கிறனால மகிழ்ச்சியாக இருக்கும். நம்பிக்கையோடு இருங்க. இன்றைக்கி வந்து சிறந்த வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்குறதுல இன்றைக்கி ஆர்வம் அதிகமாகும். தொழில் சம்பந்தமான புதிய கருவிகள் வாங்குகிற முயற்சிகள் வெற்றியை தரும். உத்தியோகத்தில் புதிய நபரோட அறிமுகம் இன்றைக்கி நல்லாவே இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் உங்களோட வேலைகளில் வளர்ச்சி தெரிகிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி உங்களோட வேலைகளில் வெற்றி அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் செய்கிற திட்டமிட்டு செய்கிற எல்லா காரியங்களும் இன்றைக்கி வெற்றியாக முடியக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் துணைக்கூட நல்ல ஒரு நல்ல ஒரு உறவை பராமரிக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல புரிதல் இருக்கும். அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாள் மிக மிக சந்தோஷமாக போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வெளியில் போகிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நிதி நிலைமை சிறப்பாக இருக்குது. இன்றைக்கி வந்து கையில் இருக்கிற பணம் போதுமானதாக இருக்கும். சுப செலவு ஏற்படுற மாதிரி இருக்கும். சிறந்த முறையில் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் செய்கிற செலவுகள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதனால் எந்த ஒரு விஷயத்துலையும் கவலைப்படாமல் கொஞ்சம் செலவை மட்டும் கண்காணிச்சிங்கன்னா போதும். அதிகமான செலவை செய்யாமல் சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு அமைதியாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நீங்கள் அதிகமான உற்சாகத்தோடு இருக்கிறனால நாளில் ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர கடக ராசி. இன்றைக்கி உங்களுக்கு பண வரவு கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். உடல்நிலையில் கொஞ்சம் சோர்வு இருக்கிற மாதிரி இருக்குது. சுறுசுறுப்பு இல்லாத மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது. நண்பர்களோட ஆலோசனை பார்த்திங்கன்னா இன்றைக்கி வியாபாரத்தில் கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து மகிழ்ச்சிகரமாக நாளை வச்சுக்கிறதுக்கு உங்கள் கையில் தான் இருக்குது. எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் அதிகமான முயற்சி எடுத்து செய்கிறது நல்லது. அதே மாதிரி மனசை ஒருநிலைப்படுத்துறதும் தெளிவாக வச்சுக்கிறதும் இன்றைக்கி அவசியம். அப்படி தெளிவாக இல்லைன்னா தவறான முடிவுகள் எடுக்க வாய்ப்பு இருக்குது. கவனமாக நாளை கொண்டு போகிறது அவசியம். வேலை செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. கடன்கள் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்த்து சூதனமாக செலவு பண்ணுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலையில் மும்முரமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. உங்கள் கீழே வேலை செய்கிறவங்கள அனுசரித்து திட்டமிட்டு வேலை வாங்குறது நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் மகிழ்ச்சியாக இருக்க ரெண்டு பேரும் அனுசரித்து போகிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத வாக்குவாதங்கள் விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. விரிசல் ஏற்படாமல் பார்த்துக்கிறதுக்கு அமைதியாக இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு கொஞ்சம் இருக்குது. இருந்தாலும் பணத்தை கவனமாக கையாளுறது அவசியமாக இருக்குது. கடன்கள் ஓரளவுக்கு குறையறதுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கடனை தீர்க்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இந்த வெயில் காலம்ங்கிறனால சளி இருமல் சம்மந்தப்பட்ட பாதிப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. வெளியிலையோ வீட்லேயோ முடிஞ்ச அளவுக்கு குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிட்றது தவிர்க்கிறது நல்லது. இல்லைன்னா சளி இருமலால் கொஞ்சம் அவதிப்படுற மாதிரி இருக்கும். அதுக்காக மருத்துவ செலவு செய்கிற மாதிரி இருக்கும். கவனம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் எந்த ஒரு செயலையும் உற்சாகத்தோடு செய்கிற மாதிரி இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகள் நிகழ்ந்த நிகழ்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி வந்து ஆன்மீக ஈடுபாடு மூலிமா நீங்கள் மனசுக்கு ஆறுதல் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பிரார்த்தனை இல்லைன்னா தியானம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய நாளாகவும் இருக்கும். மனசில் உற்சாகமாகவும் முகத்தில் புன்னகையோடும் இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி வந்து வேலை தேடுறவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு அமையும். தொழிலில் ஏதாவது புதிய மாற்றங்கள் செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பொருளாதார மாற்றங்கள் புதிய மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் வருமானம் பெருகக்கூடிய நாளாக இருக்குது. பார்த்து பணத்தை கையாளுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் இன்றைக்கி வேலை அதிகமாக தான் இருக்குது. திட்டமிட்டு வேலை செய்கிறனால உங்களோட வேலைகள் ஈஸியாக முடியும். அதே மாதிரி வேலை செய்யும் போது கொஞ்சம் கவனம் சிதறாமல் இருக்கிறதுக்கு மனசை ஒருநிலைப்படுத்துறது அவசியமாக இருக்குது. அப்படி செஞ்சிங்கன்னா உங்களோட நாளில் இன்றைக்கி உங்களோட வேலைகள் சுமூகமாக நல்லபடியாக முடிஞ்சு உங்களுக்கு பேர் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் தோன்ற குழப்பத்தை துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்குது. அதனால் உறவில் அதிருப்தி இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் உங்கள் துணைக்கிட்ட மனசு விட்டு இன்றைக்கி பேசுகிறது அவசியமாக இருக்கும். இல்லைனா தேவையில்லாத வாக்குவாதங்கள் விவாதங்கள் ஏற்படும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு செலவு ரெண்டுமே இருக்குது. அதே மாதிரி பணத்தை கவனமாக கையாளுறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு கடன் இருந்தால் கடனை அடைக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் மனசில் கொஞ்சம் பதட்டம் குழப்பம் இருக்கிற காரணத்தினால கொஞ்சம் உடம்புல பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. சூடு சம்பந்தமான பிரச்சனை, அதாவது சளி, ஜலதோஷம் அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் தேவையில்லாத டென்ஷன்கள் டென்ஷன்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பசங்க வழியில் கொஞ்சம் மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை கொஞ்சம் குறையவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு பொறுமையை வளர்த்து கொள்வது அவசியமாக இருக்கும். மக்களோட நன்மதிப்பை பெறத்துக்கு உங்களோட தைரியத்தை வளர்த்துக்கிட்டு செயல்களை நம்பிக்கையோடு செய்கிறது அவசியமாக இருக்கும். இன்றைக்கி வந்து விட்டு கொடுத்து போகிறது மூலிமா உங்களை சுற்றி இருக்கிறவங்க கிட்டேருந்து வர பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்த்த உதவிகள் உரை தேவையான நேரத்தில் கிடைக்கும். அது வந்து சந்தோஷத்தை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் நீங்கள் தவறு ஏற்படாமல் இன்றைக்கி உங்களோட வேலையை செய்கிறது நல்லது. அதே மாதிரி நல்ல ஒரு திறம்பட செய்கிறதுக்கு வேலை செய்கிறதுக்கு திட்டமிட்டு மனசை ஒருநிலைப்படுத்தி மனசை தெளிவாக வச்சுக்கிட்டு வேலை செய்கிறது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் தேவையில்லாத மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கேஷுவலாக சகஜமாக இருக்கிறது நல்லது. அவங்கள விட்டு கொடுத்து போகிறது இன்றைக்கி நல்ல பலனை தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் வரவை அதிகமாக எதிர்பார்க்க வேண்டாம். அதே மாதிரி கவனமாக செலவு செய்கிறது அவசியமாக இருக்குது. பண இழப்புக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பணத்தை கையாளும் போத கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இழப்புங்கிறது தொலைக்கிறது, அதை புரிஞ்சுக்கிட்டு கவனமாக கையாளுறது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சாப்பாட்டு கரெக்டாக நேரத்தில் சாப்பிட்றது நல்லதாக இருக்கும். அதிகமான நீர் பருகிறது அவசியமாக இருக்கும். நடைப்பயிற்சி மேற்கொள்வது அவசியமாக இருக்கும். பசங்களோட ஆரோக்கியத்தில் இன்றைக்கி கொஞ்சம் செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு நாள் மிக சிறப்பாக இருக்கும். வெற்றிக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. உங்களோட பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். பசங்களோட ஆதரவு நல்லாவே இருக்கும். பூர்வீக சொத்துக்களால் இன்றைக்கி லாபகரமான பலன்கள் கிடைக்கும். நீங்கள் விரைவாக உங்களோட செயல்களை செஞ்சு முடிக்க உங்ககிட்ட இருக்கிற உறுதியும் தைரியமும் நல்லாவே ப பயன்படும். உங்களோட ஆ ஆற்றலை வெளிக்கொணரும் திறமை உங்ககிட்ட இன்றைக்கி நல்லாவே இருக்குது. திறம்பட வேலை செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். திருமண சுப முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அனுபவம் உள்ளவங்களோட ஆலோசனையை இன்றைக்கி வந்து உங்களோட தொழிலில் நல்ல வளர்ச்சியை தேடி தரக்கூடிய நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை சொன்ன நேரத்துக்கு செஞ்சு முடிப்பீங்க. அந்த அளவுக்கு காலையிலேருந்து திட்டமிட்டு செய்கிறதுனால உங்களோட செயல்கள் இன்றைக்கி பாராட்டு பெறக்கூடிய விஷயமா இருக்குது. இன்றைக்கி ப்ரொஃபஷ்னலாக நீங்கள் உங்களோட வேலையை அணுகிறனால நல்ல ஒரு பேரும் பாராட்டும் பெறக்கூடிய நாளாக தான் இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டு பேருக்குள்ளேயும், அதாவது துணைக்கிட்ட இனிமையான போக்கு கொண்டு இசை இனிமையான வார்த்தைகளை கொண்டு பேசக்கூடிய நாளாக இருக்குது. ரெண்டு பேர் முகத்துலேயும் இன்றைக்கி புன்னகையும் உற்சாகமும் நல்லாவே இருக்கும். மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நிதி நிலைமை உங்களோட கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. உங்களோட மனசில் பணத்தை பற்றின நம்பிக்கை நல்லாவே இருக்கும். தெளிவாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நலமாகவே இருக்கக்கூடிய நாளாக இருக்குது. திடமான ஆரோக்கியம் இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் குறைபாடும் இல்லாதனால நாள் முழுக்க இன்றைக்கி சந்தோஷமாக போகும். ஆக மொத்தம் இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு எல்லா ராசிகளை விட துலாம் ராசிக்கு இன்றைக்கி ஒரு உகந்த நாளாகவும் வெற்றி தரக்கூடிய நாளாகவும் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து உங்களோட சிறப்பான நாளாக தான் இருக்குது. நீங்கள் மிகுந்த ந தன்னம்பிக்கையோட உங்களோட செயல்களை செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் நண்பர்கள் மூலியமாக இல்லைன்னா நெருங்கிய தொடர்பு மூலியமாக நல்ல ஒரு உறவை பராமரிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நல்ல ஒரு செயல்கள் உங்களோட எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட உங்களுக்கு இன்றைக்கி பணவரவு நல்லாவே இருக்கும். தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய நாளாக இருக்குது. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தொழில் விஷயமாக எடுக்கிற முயற்சிகளை குடும்பத்தினரோட உறுதுணையாக இருப்பாங்க. அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துல இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு நல்லாவே இருக்கும். உங்களோட வேலை இன்றைக்கி கடினமாக இருந்தாலும் அதை வந்து அடுத்தவங்க மூலியமாக சரி சிறப்பாக செஞ்சு மேலதிகாரிகள் கிட்டேருந்து பாராட்டு பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சுமூகமான ஒரு நாளாக உங்களோட வேலை இடத்துல இன்றைக்கி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டு பேருக்குள்ளேயும் இனிமையான நாளாக இருக்கும். துணைக்கிட்ட நட்பாக பழகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ரெண்டு பேரும் வெளியில் போகிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி நல்லா இருக்குது. நாளை பயன்படுத்திக்கிறது உறவுக்குள்ளே அன்பு பாசம் அதிகரிக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்கும்.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே தான் இருக்குது. அதிர்ஷ்டம் உங்களுக்கு இன்றைக்கி சாதகமாக இருக்கும். சேமிப்பு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை சேமிக்கிறதுக்கு வழியை பாருங்கள். தேவையில்லாமல் செலவு செய்ய வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்ககிட்ட இருக்கிற நம்பிக்கையான உணர்வுகள் உங்களோட ஆரோக்கியத்தை நல்லாவே வச்சுருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கும் இன்றைக்கி ஒரு உகந்த நாளாகவும் சிறந்த நாளாகவும் இருக்குது. நாளை பயன்படுத்திக்கிறது அவசியமாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து பசங்களால் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. சுமாரான பலன்கள் கிடைக்கிற நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி அமைதியாகவும் பொறுமையாகவும் இருக்கிறது அவசியமாக இருக்குது. ச சகஜமான அணுகுமுறை இன்றைக்கி தேவைப்படுது. எல்லா விஷயத்துலேயும் எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக சீரியஸாக எடுத்துக்க வேண்டாம். வண்டி வாகனங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அது மூலியமாக எதிர்பாராத செலவுகள் செய்கிற மாதிரி இருக்கும். பெரிய மனிதர்களோட உதவியால் எதிர்பார்த்த வங்கி கடன் ஈஸியாக கிடைக்கிறதுக்கு முன்னேற்றம் தெ தெரியக்கூடிய நாளாக இருக்கும். வியாபாரத்தில் கூட்டாளிகளை அனுசரித்து போகிறது நல்லது. இன்றைக்கி வேலை பளு குறைஞ்சி நிம்மதியாக ஃப்ரீயாக ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் உங்களோட வேலைகளை கவனமாக செய்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அறிவார்ந்த திட்டங்கள் மூலிமா உங்களோட திட்டமிட்டு செயல்படுற காரணத்தினால உங்களோட வேலை இன்றைக்கி நல்லபடியாக நடக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏற்படுற மாதிரி இருக்குது. அதுக்கு காரணம் வந்து புரிதல் இல்லாமல் இருக்கிற காரணமாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு துணைக்கிட்ட பொறுமையாக இருக்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. அது இல்லைன்னா விட்டு கொடுத்து போகிறது இன்றைக்கி துணைக்கிட்ட அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு விட வரவை விட செலவு அதிகமாக இருக்கும். பணப்பற்றாக்குறை கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி பணத்தோட தேவை அதிகமாக இருக்குது. கையில் ப பய பணம் குறைவாக இருக்கிறனால கொஞ்சம் பதட்டம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. செலவை கட்டுப்படுத்துறது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உடற்பயிற்சி செஞ்சிங்கன்னா உடலை உங்களோட ஆரோக்கியத்தை நல்லபடியாக பராமரிக்க முடியும். எந்த ஒரு பிரச்சனையும் பெரிய பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி நீங்கள் செய்கிற செயல்களில் கொஞ்சம் தடைகள் இடையூறுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. நீங்கள் என்னென்ன மாதிரி நீங்கள் நினச்ச மாதிரி சில காரியங்கள் நடக்காது. முடிஞ்ச அளவுக்கு எ நேர்மறையான எண்ணம் கொண்டு இன்றைக்கி செ செயல்படுறது நல்லது. தன்னம்பிக்கையோட உங்களோட இலக்குகளை கவனம் செலுத்துறது அவசியமாக இருக்கும். அதே மாதிரி தனிமையாக இருப்ப இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல், அதாவது லோன்லினஸ் ஃபீல் இருக்கிற மாதிரி இருக்குது. அதுவும் இன்றைக்கி கடந்து போகும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எதிர்பாராத மருத்துவ செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி காலையிலேருந்து கொஞ்சம் குழப்பமும் மனநிலை தடுமாற்றமும் இருக்கிறனால வீண் பேச்சுக்கு ஆளாகிற மாதிரி இருக்கும். யார்கிட்டேயும் பேசும்போதோ கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. அதி முடிஞ்ச அளவுக்கு பேசாமல் இருக்கிறது நல்லது. இன்றைக்கி உங்களோட நாளில் நீங்கள் செய்கிற எல்லா விஷயத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா மட்டுமே சொன்ன நேரத்துக்கு செஞ்சு முடிக்க முடியும். அதே மாதிரி உங்களோட கவனமும் நிதானமும் இன்றைக்கி அவசியமாக தேவைப்படுது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சில விரும்பத்தகாத தருணங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுறது நல்லது. தேவையில்லாத வார்த்தைகளை யூஸ் பண்ணி பிரச்சனையை பெருசாக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவாக இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்தினா மட்டுமே பணத்தை கொஞ்சம் தக்க வச்சிக்க முடியும், அதாவது சேமிக்க முடியும். கவனமாக பார்த்து செலவு பண்ணுறது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் சுமாராக இருக்கும். தலைவலி இருக்கிற மாதிரி இருக்குது. பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்கும். எதிர்பாராத மருத்துவ செலவு ஏதாவது ஏற்படும். தியானம் வந்து இன்றைக்கி சிறந்த ஆறுதலை தரும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் மரு மன உறுதியோடு செஞ்சு முடிக்கிற நாளாக தான் இருக்குது. தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பசங்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே வெற்றியை தரும். சுப பேச்சுவார்த்தைகள் நல்ல ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி சாதகமான நாள். உங்களோட உங்களோட வாழ்வுக்கான பயனுள்ள முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. உங்களோட கூட பிறந்தவங்களோட ஆதரவு இன்றைக்கி நல்லாவே இருக்கும். அதிகமான வங்கி சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு பிரகாசிக்கக்கூடிய நாளாக தான் இருக்கும். நீங்கள் உங்களோட வேலைகளை திறம்பட செஞ்சு திட்டமிட்டு மேலதிகாரிகளோட கவனத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதனால் நாள் முழுக்க இன்றைக்கி சந்தோஷமாக போகக்கூடிய நாளாக இருக்கும். வேலை செய்கிற இடம், தொழில் செய்கிற இடம் சுமூகமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் துணை கூட இன்றைக்கி மறக்க முடியாத நாளாக இருக்கும். ரெண்டு பேரும் ஏதாவது ஒன்று விருந்தினர் வருகை, இல்லைன்னா ஏதாவது விருந்து வீடு விருந்து விருந்துக்கு போகிற மாதிரி இருக்கும். அது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். மகிழ்ச்சியான நாளாக அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணப்புழக்கம் நல்லாவே இருக்குது. இன்றைக்கி சேமிப்பு அதிகமான அளவில் உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பயனுள்ள முதலீடுகள் செய்கிறதுக்கு இன்றைக்கி உகந்த நாள். முடிஞ்ச அளவுக்கு அதிகமான பணத்தை சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. எந்த ஒரு கன்ஃபியூஷனும் இல்லாமல் முடிவெடுக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களோட உங்ககிட்ட இருக்கிற ஆற்றலும் உற்சாகமும் உங்களோட ஆரோக்கியத்தை சௌக்கியமாக சுகமாக வச்சுருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆக மொத்தம் இன்றைக்கி கும்பராசிக்கும் ஒரு உகந்த நாளாகவும் சிறப்பான நாளாகவும் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமான இனிமையான நாளாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடைசி ராசி மீன ராசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலையிலேயே ஆனந்தமான செய்திகள் வந்து சேரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி அதிகமான வெற்றிகள் உங்களை தேடி வரும். இன்றைக்கி தைரியமாக இருப்பீங்க. உங்களோட முயற்சிகள் உங்களுக்கு நல்ல பலனை தரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூட பிறந்தவங்க உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. தொழில் வியாபார ரீதியான கொடுக்கல் வாங்கல லாபகரமாக இருக்கும். வேலையில் மேலதிகாரிகளோட ஆதரவு நல்லா இருக்கும். எடுக்கிற புதிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பயணங்களுக்கான வேலை விஷயமா பயணங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு சந்தோஷத்தை தரும். உங்களோட வேலைகளை இன்றைக்கி வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி உங்களோட ஆற்றலை உணரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அதிக அளவு தன்னம்பிக்கை உங்ககிட்ட இன்றைக்கி இருக்கும். அது நாள் முழுக்க உங்கள் உங்ககிட்ட இன்றைக்கி எல்லா விஷயத்துலையும் தன்னம்பிக்கை நல்லாவே இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட நல்ல மதிப்பை பெறத்துக்கு இன்றைக்கி உகந்த நாளாக இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் இது இன்றைக்கி சிறப்பான நாளாக இருக்கும். மனசு விட்டு பேசுறது, வெளியில் ஜாலியாக வெளியில் போகிறது, சில நல்ல காரியங்கள் செய்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான திட்டங்களை தீட்டுறதுக்கும் உகந்த நாளாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் செலவும் இருக்குது. இருந்தாலும் சேமிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. உங்களோட கடினமான உழைப்பிற்கு ஊக்கத்தொகை இல்லைன்னா சலுகைகள் கிடை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் நாள் முழுக்க இன்றைக்கி சந்தோஷமாக போகும். பண விஷயத்துலேயும் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நீங்கள் உறுதியோட புத்துணர்ச்சியோடு இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. நாள் முழுக்க இனிமையாக போகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. அதனால் இன்றைக்கி மீன ராசிக்கும் உகந்த ஒரு ஏற்ற நாளாக இருக்கும். நாளை வந்து இன்றைக்கி பல நல்ல விஷயங்கள் செய்கிறதுக்கு பயன்படுத்திக்கிறது அவசியம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வர வர வீடியோஸ் பாருங்கள். குரு பெயர்ச்சி பலன் அடுத்த நாலு ராசிக்கு ரெடி ஆகிடுச்சு, அதை அப்லோட் பண்ணிடலாம். அடுத்தடுத்து வ நாட்களில் வர இருக்கிற அடுத்த ராசிகளுக்கும் குரு பெயர்ச்சி பலன் வரும். நன்றி, வணக்கம்.